அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அலுவலகத்திலிருந்து வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தாள் வெண்ணிலா. எப்போதும் பேருந்து நிறுத்தத்தில் பேருந்தை விட்டு இறங்கியவுடன் தன்னுடைய கணவன் விமலுக்கு போன் செய்வாள். விமல் தன்னுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு வந்து வெண்ணிலாவை அழைத்து செல்வான். ஏனென்றால் பேருந்து நிறுத்தத்திலிருந்து வெண்ணிலாவின் வீடு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஆனால் இன்று அவனுடைய போன் சுவிட்ச் ஆஃப் என வந்தவுடன் யோசனையுடன் நடந்து வந்து கொண்டிருந்தாள். வீட்டின் அருகே வந்தபோது அதிர்ச்சி அடைந்தாள். ஏனென்றால் வீடு பூட்டி இருப்பது தெரிந்தது. வீட்டின் அருகே வந்தவள் தன்னுடைய கணவன் விமல், குழந்தை மித்ரா, மாமியார் சாந்தி மூன்று பேரும் எங்கே போயிருப்பார்கள் என்று யோசித்துக் கொண்டே நின்று கொண்டிருந்தாள். அப்போது பக்கத்து வீட்டிலிருந்து கமலா வெளியே வர கமலாவிடம் விசாரித்தாள் வெண்ணிலா. உனக்கு திருச்சிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிவிட்டது என்று சொல்லி வீட்டை காலி செய்துவிட்டு சாவியை வீட்டு ஓனரிடம் கொடுக்கும்படி என்னிடம் உன்னுடைய மாமியார் கொடுத்துவிட்டு சென்றார் என்று சொன்னாள் கமலா. அவளிடமிருந்து சாவியை வாங்கி வீட்டை திறந்து பார்த்தபோது வீடே காலியாக இருந்தது. அவள் தன்னுடைய ஊதியத்தில் வாங்கி வீட்டில் வைத்திருந்த ஆளுயர ஃப்ரிட்ஜ், ஐம்பது இன்ச் டிவி, வாஷிங் மிஷின் உள்ளிட்ட எந்த பொருளும் இல்லை. இதற்காகத்தான் காலையில் இருவரும் கூடி கூடி பேசிக் கொண்டிருந்தார்களா என்று நினைத்தபடி அப்படியே சுவரில் சாய்ந்து தரையில் உட்கார்ந்தாள் வெண்ணிலா. வெண்ணிலா கல்லூரி படிக்கும் போதே படித்து முடித்த பிறகு வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தாள். அவளுக்கு அப்படி ஒரு எண்ணம் வருவதற்கு மிக முக்கிய காரணம் அவளது வீட்டில் இருந்த வறுமை மற்றும் அவளுடைய அப்பா அவளை மிகவும் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறார் என்ற எண்ணம் அவள் ஆழ் மனதில் பதிந்திருந்தது. அதன்படி கல்லூரி படித்து முடித்த உடனே வேலைக்கு செல்வதற்கு தேர்வு எழுதுவதற்காக பயிற்சி மையத்தில் சேர்ந்து பயிற்சி பெற வேண்டும் என்று சொன்னாள். அவளுடைய பெற்றோர்களும் அவளது விருப்பப்படியே பயிற்சி மையத்தில் சேர்த்து விட்டனர். அவளுடைய அப்பா கந்தசாமி மரக்கடை ஒன்றில் வேலை பார்த்தார். அவளுடைய அம்மா கீதா வீட்டருகே மாலையில் சிறிதாக இட்லி கடை ஒன்றை நடத்தி வந்தார். இரண்டு பேருக்குமே வெண்ணிலா மட்டும்தான் உலகம். மகளின் கனவு அவர்களுக்கு பெரிதாக இருந்தது. தன் பெற்றோர்களின் கஷ்டங்களை உணர்ந்திருந்த வெண்ணிலா பயிற்சி மையத்திற்கு சென்று கொண்டே வீட்டிலும் கடுமையாக படித்தாள். ஒவ்வொரு போட்டித் தேர்வுகளையும் மன தைரியத்துடன் எதிர்கொண்டாள். தொடர்ச்சியாக முதல்நிலை தேர்வுகளில் வெற்றி பெற்று வந்தவள் மிகவும் கடுமையாக படிக்கத் தொடங்கினாள். அப்போது மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்பட்ட முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்றிருந்தவள் மெயின் தேர்விலும் வெற்றி பெற்று தன்னுடைய வேலையை உறுதி செய்தாள். தன் பெற்றோர்களை நல்ல முறையில் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தாள். பெண் பிள்ளையாக பிறந்தவள் ஒரு நாள் வீட்டை விட்டு சென்றுதானே ஆக வேண்டும். எனவே மகளுக்கு நல்ல மாப்பிள்ளையை தேர்வு செய்து திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தனர் அவளுடைய பெற்றோர்கள். மகளுக்கு ஏற்ற நல்ல மாப்பிள்ளையை தேர்வு செய்யும் பணியிலும் இறங்கினர். பெற்றோரை தனியாக விட்டுவிட்டு செல்ல மனமில்லாமல் திருமணம் தற்போதைக்கு வேண்டாம் என்று அடம் பிடித்தாள் வெண்ணிலா.
கீதா வெண்ணிலாவிடம், நீ இப்படியே இருக்க முடியாது. நீ படிப்பை முடித்து இரண்டு வருடம் ஆகிவிட்டது. நீ வேலைக்கு சென்று ஆறு மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இதற்கு மேலும் உனக்கு திருமணம் செய்து வைக்காமல் வீட்டிலேயே வைத்து கொண்டிருக்க முடியாது. இப்போதே உறவுக்காரர்கள் எல்லாம் வயதுக்கு வந்த பிள்ளையை திருமணம் செய்து வைக்காமல் மகளை வேலைக்கு அனுப்பி அவள் கொண்டு வரும் பணத்தில் தான் வாழ்கிறார்கள் என்று பேச துவங்கிவிட்டனர் என்றார் கீதா. அம்மா, ஊர்ல இருக்கிறவங்க சொல்றதுக்காக எல்லாம் நாம வாழ முடியாது. அவங்க எல்லாம் நாம நல்லா இருந்தாலும் அப்படிதான் பேசுவாங்க, நல்லா இல்லாம போனாலும் அப்படிதான் பேசுவாங்க, எப்பவும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஊர்வாயை மூட முடியாது என்றாள் வெண்ணிலா. சரிம்மா, அவங்களை விடு. நீ இப்படியே இருக்க முடியாது. எங்களுக்கு பிறகு உனக்கு கண்டிப்பாக ஒரு துணை தேவை. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பார்கள். உனக்கு வயதாகிவிட்டால் திருமணம் நடப்பது மிகவும் சிரமமாகிவிடும். இப்போது இருபத்தி நாலு வயதாகிவிட்டது. நல்ல மாப்பிள்ளையை தேர்வு செய்து திருமணம் முடிக்க ஒரு வருடம் இரண்டு வருடம் ஆகிவிடலாம் என்றார் கீதா. அம்மா பேசுவதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தவள் அம்மா சொல்வதில் இருக்கக்கூடிய உண்மையை புரிந்து கொண்டாள். சற்று யோசித்தவள் கீதாவிடம், அம்மா, நம்ம வீட்டோட மாப்பிள்ளையை பார்க்கலாமா என்று கேட்டாள் வெண்ணிலா. அப்படி வீட்டோட மாப்பிள்ளை தேர்வு செய்துவிட்டால் நானும் உங்களுடனேயே இருப்பேன் என்றாள். நீ சொல்வது வாதத்துக்கு சரிப்படும், நடைமுறைக்கு ஒத்து வராது. மிகப்பெரிய பணக்காரர்கள் அவர்களது மகளை பிரிய மனமில்லாமல் வீட்டோட மாப்பிள்ளை தேர்வு செய்வார்கள். ஆனால் அங்கு நடப்பதே வேறு. மாப்பிள்ளையாக சென்றவருக்கு அந்த வீட்டில் மரியாதை இருக்காது. சில இடங்களில் அந்த வீட்டில் அவருக்கு நல்ல மரியாதை கிடைத்தாலும் உறவினர்கள் மத்தியில் அவமரியாதை ஏற்படும். அதெல்லாம் சரிப்படாது வெண்ணிலா. நீ திருமணத்திற்கு பிறகு மாதத்திற்கு ஒரு முறை எங்களை வந்து பார்த்துக்கொள். அதை யாரும் தடுக்க மாட்டார்கள் என்றவர் யோசித்து நீதான் நல்ல முடிவாக எடுக்க வேண்டும் என்றார் கீதா. அன்று இரவு முழுவதும் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தாள் வெண்ணிலா. தன்னை பெண் பார்க்க வரும் மாப்பிள்ளையிடம் தன்னுடைய கண்டிஷன்களை சொல்லி அதற்கு சரி என்று சொல்பவரை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தாள். பல பேர் வெண்ணிலாவை பார்க்க வந்தனர். வெண்ணிலா அவர்களிடம் தனியாக பேச வேண்டும் என்று சொல்லும் போது கந்தசாமிக்கும் கீதாவுக்கும் மனது கிடந்து அடித்து கொள்ளும். அவர்களிடம் தன்னுடைய கண்டிஷன்களை ஒப்பிப்பாள் வெண்ணிலா. அவள் பேசும் விதம் திருமண வாழ்க்கைக்கு ஒத்து வராது என்று முடிவெடுத்தவர்கள் அதன் பிறகு அவர்கள் வீட்டில் திருமணத்தை பற்றி எதுவும் பேச மாட்டார்கள். நாட்கள் வேகமாக ஓடியது. ஒரு வருடம் கடந்த நிலையில் மாப்பிள்ளை பார்த்து மகளுக்கு திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்று நினைத்திருந்த அவளின் பெற்றோர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். கந்தசாமி மனைவியிடம், இப்படி வரக்கூடிய மாப்பிள்ளை எல்லோரையும் கண்டிஷன் போட்டு விரட்டி அடித்தால் இவளுக்கு எப்படி திருமணம் நடக்கும்? மேலும் யாரும் இவள் போடும் கண்டிஷனுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்றும் மனவேதனையுடன் சொன்னார். எங்க, நான் வெண்ணிலாவிடம் பேசி பார்க்கிறேன். நீங்க இதை நினைத்து கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்றார் கீதா.
வெண்ணிலா, அப்பா உனக்கு திருமணம் கூடி வரவில்லை என்று கவலையாக இருக்கிறார். எனக்கும் அதே கவலைதான். உன்னுடைய முடிவால் நாங்கள் மிகவும் வருத்தமாக இருக்கிறோம் என்றார் கீதா. அம்மா, நான் திருமணத்திற்கு சம்மதம் சொல்லிவிட்டேன். மாப்பிள்ளை அமைந்தால் திருமணம் செய்து கொள்கிறேன். என்னுடைய முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்றாள். இல்லை வெண்ணிலா, நான் ஏன் சொல்றேனா என்று அவர் பேசி முடிப்பதற்குள்ளாக, அம்மா, என்னை கட்டாயப்படுத்தாதீர்கள். கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தால் என் வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும் என்றாள். அதற்கு மேல் அவளிடம் பேசி பயனில்லை என்று அவர் அமைதியாக சென்று விட்டார். அதன் பிறகு ஒரு நாள் விமல் அவளை பெண் பார்க்க வந்தான். வழக்கம் போல அவனிடம் தனியாக பேச வேண்டும் என்று சொன்னாள் வெண்ணிலா. இருவரும் மொட்டை மாடியில் அமைதியாக நின்று கொண்டிருந்தனர். அம்மா பேசியது அவளை வெகுவாக பாதித்திருந்தது. தன்னுடைய முடிவால் பெற்றவர்கள் கவலைப்படுவதால் தன்னுடைய கண்டிஷன்களை சொல்லலாமா வேண்டாமா என்று ஒரு கணம் யோசித்தாள். விமல் பேசத் தொடங்கினான். எங்க உங்களை பெண் பார்க்க வர மாப்பிள்ளைகள் கிட்ட கண்டிஷன் போடுவீங்கன்னு சொன்னாங்க, எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க என்றான். அதிர்ந்து போனாள் வெண்ணிலா. இந்த விஷயம் ஊர் முழுக்க பேசுபொருளாகி விட்டதா என்று நினைத்தாள். விமல் தொடர்ந்து பேசினான். உங்க கண்டிஷன் என்னன்னு சொல்லுங்க, எனக்கு ஆர்வமாக இருக்கிறது என்றான். யோசனையுடன் தன் கண்டிஷனை சொல்ல ஆரம்பித்தாள் வெண்ணிலா. எனக்கு என்னுடைய அப்பா அம்மா மிகவும் முக்கியம். நான் திருமணத்திற்கு பிறகு ஒவ்வொரு வாரமும் அம்மா அப்பாவை பார்ப்பதற்காக வந்து விடுவேன். இரண்டு நாட்கள் அவர்களோடு இருந்துவிட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலையில்தான் நான் மீண்டும் உங்கள் வீட்டிற்கு வருவேன். மேலும் என்னுடைய சம்பளம் என்னுடைய உரிமை. அதை நான் என் பெற்றோருக்கு கொடுக்க நேர்ந்தால் நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது என்றாள். வேறு எதுவும் கண்டிஷன் இருக்கா என்றான் விமல். அவள் இல்லை என்று தலையை ஆட்ட, எனக்கு சம்மதம், எனக்கு உங்களை பிடித்திருக்கிறது என்றான் விமல். அவனை ஆச்சரியமாக நிமிர்ந்து பார்த்தாள் வெண்ணிலா. என்ன அப்படி பார்க்கிறீர்கள் என்றான் விமல். உங்களுக்கு என்னை பிடித்திருக்கிறதா என்று மீண்டும் கேட்டாள். உங்களுக்கு இந்த கண்டிஷன் ஓகேவா என்றாள். ஓகே என்றான் விமல். இல்லை, எல்லாரும் இதை பெரிய விஷயம் போல் நினைத்து வேண்டாம் என்று சொல்லிவிடுவார்கள். நீங்கள் சரி என்று சொல்கிறீர்களே, அதுதான் யோசனையாக இருக்கிறது என்றாள் வெண்ணிலா. எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பதில்லையே என்றவன் மேலும் எனக்கும் ஒரு கண்டிஷன் இருக்கிறது என்றான். அதிர்ச்சியுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள் வெண்ணிலா. என்ன கண்டிஷன் என்று கேட்கும் போதே அவளது குரல் சற்று அமைதியாக இருந்தது. அவள் கேட்ட விதத்திலிருந்து இதை நீங்கள் எதிர்பார்க்கவில்லையோ என்றான் விமல். ஆமாம் என்று தலையாட்டினாள் வெண்ணிலா. விமல் தன்னுடைய கண்டிஷனை சொல்ல ஆரம்பித்தான். நான் தான் சொன்னேனே, எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள் என்று. என்னுடைய கண்டிஷன் என்னவென்றால், உங்களைப் போலவே எனக்கும் என்னுடைய அம்மாதான் முக்கியம். குடித்து குடித்து என்னுடைய அப்பா இறந்த பிறகு என்னுடைய அம்மா என்னை வளர்க்க மிகவும் கஷ்டப்பட்டார். அதனால் எப்போதும் நான் அவர்களை விட்டுவிட்டு வரமாட்டேன். அதாவது தனி குடித்தனம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றான்.
வெண்ணிலாவின் முகம் பிரகாசமானது. எனக்கு உங்களை மிகவும் பிடித்திருக்கிறது. உங்களுடைய கண்டிஷன் எனக்கு ஓகே என்றாள் வெண்ணிலா. இருவரும் சிரித்துக்கொண்டே கீழே இறங்கி வருவதை பார்த்த கீதாவின் முகத்தில் சின்னதாக புன்னகை வந்தது. கந்தசாமியோ மாப்பிள்ளை என்ன சொல்வாரோ என்று பதட்டமாக உட்கார்ந்திருந்தார். விமல் கீழே வந்து தன்னுடைய அம்மா சாந்தியின் காதில் பெண்ணை பிடித்திருப்பதாக மெதுவாக சொல்லிவிட்டு அவர் அருகே அமர்ந்தான். சாந்தி, எங்களுக்கு பெண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு சம்மதம் என்றால் அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை முடித்து விடலாம், தள்ளி போட வேண்டாம் என்றார். கந்தசாமி நிம்மதியடைந்து கீதாவை பார்க்க கீதா வெண்ணிலாவை பார்த்தார். வெண்ணிலா சரியென தலையாட்ட மகிழ்ச்சியுடன் எங்களுக்கும் சம்மதம் என்றார் கீதா. அடுத்தடுத்து வேகமாக திருமண வேலைகள் ஆரம்பமானது. திருமண நாள் நிச்சயிக்கப்பட்டது. இரண்டு வீட்டாருக்கும் வசதியான ஒரு நாளை பார்த்து திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். மிகவும் ஆடம்பரமாக இல்லை என்றாலும் அவர்கள் வசதிக்கு ஏற்றவாறு திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. விமலுக்கும் வெண்ணிலாவிற்கும் திருமணம் நடந்து முடிந்தது. அவர்கள் இல்லற வாழ்வு இனிதாக ஆரம்பமானது. விமல் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வந்தான். அவனுடைய வருமானம் அவர்களது குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமானதாக இருந்தது. வெண்ணிலாவின் வருமானம் அந்த வீட்டின் சேமிப்பாக மாறியது. வெண்ணிலாவின் வருமானம் வெண்ணிலாவின் அம்மா அப்பாவிற்கும் தற்சமயம் தேவைப்படவில்லை என்பதால் வெண்ணிலா ஊதியம் முழுவதையும் தன்னுடைய புகுந்த வீட்டு நலனுக்காக செலவழித்தாள். புகுந்த வீட்டில் அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தினாள். பெரிய அளவு டிவி ஒன்றை வாங்கி வைத்தாள். அடுத்தடுத்து ஒவ்வொரு ஆடம்பர பொருளாக வாங்கினாள். அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. வெண்ணிலா சொன்னது போலவே ஒவ்வொரு வாரமும் அம்மா அப்பாவை பார்ப்பதற்காக சென்று விடுவாள். ஒரு சில வாரங்கள் விமலும் அவளுடன் செல்வான். ஒரு சில வாரம் வெண்ணிலா மட்டும் சென்றுவிட்டு வந்தாள். மாமியார் சாந்தியும் மருமகள் அம்மா அப்பாவை பார்க்க செல்வதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. மருமகளிடம் அன்பாகவே நடந்து கொண்டார். வீட்டில் பாதி வேலைகளை அவரே செய்து விடுவார். வெண்ணிலா அவருக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்வதை மட்டும் வழக்கமாக்கி கொண்டாள். நாட்கள் வேகமாக ஓட ஆரம்பித்தது. அவர்களது வாழ்க்கையில் முதல் பிரச்சனை வந்தது. விமல் வேலை பார்த்த நிறுவனத்தில் ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் என்ற பெயரில் பாதி பேரை வேலையிலிருந்து நீக்கினார்கள். விமலும் வேலையிலிருந்து நீக்கப்பட்டான். அது அவனை பாதித்தது. அவனுடைய அனுபவத்தை பயன்படுத்தி வேறு கம்பெனிகளில் வேலை தேடும் முயற்சியில் ஈடுபட்டான் விமல். ஆனாலும் அது குடும்பத்தின் நிம்மதியை வெகுவாக பாதித்தது. வெண்ணிலா விமலுக்கு ஆறுதலாக இருந்தாள். அவன் எதிர்பார்த்தது போல் எந்த வேலையும் கிடைக்கவில்லை. எனவே தன்னுடைய நண்பர்கள் சில பேருடன் சேர்ந்து அவர்கள் செய்யக்கூடிய வேலைக்கு செல்லலாம் என்று முடிவெடுத்தான். அவர்கள் இரவு நேரத்தில் பழ மார்க்கெட்டில் பழங்களை இறக்கக்கூடிய வேலைகளை செய்து வந்தனர். அந்த வேலையையும் அவன் மகிழ்ச்சியாகவே செய்ய ஆரம்பித்தான். வெண்ணிலாவும் உங்களுக்கு எந்த வேலை பிடித்திருக்கிறதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம் என்றாள். என்னுடைய வருமானம் இருக்கிறதே என்று அவனுக்கு உறுதுணையாக இருந்தாள்.
இந்நிலையில் வெண்ணிலாவின் அப்பா மரக்கடையில் பல வருடங்களாக வேலை பார்த்து வந்ததால் அங்கு ஏற்பட்ட மர தூசிகளால் அவரது உடல்நிலை மெதுவாக பாதிக்கப்பட்டது. வேலைக்கு செல்ல முடியாத நிலையில் வீட்டோடு படுத்த படுக்கையாக இருந்தார். அவரின் மனைவி கீதாவும் வெண்ணிலா வேலைக்கு சென்ற பிறகு இட்லி கடை நடத்துவதையே விட்டுவிட்டார். தற்சமயம் குடும்பத்தை நடத்துவது மிகவும் சிரமமாகி போனது. அந்த வாரம் அம்மா அப்பாவை பார்ப்பதற்காக வந்தவள் தன்னுடைய ஊதியத்தில் பாதியை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு வந்தாள். கீதா வேண்டாம் என்று எவ்வளவோ சொல்லியும் வலுக்கட்டாயமாக அவர்களிடம் பணத்தை கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள் வெண்ணிலா. வீட்டில் இருந்த அவளுடைய சேமிப்பு குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமானதாக இருந்தது. இருந்தாலும் விமல் நிரந்தரமான வேலை ஒன்றிற்கு செல்லாததால் வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருந்தது. வெண்ணிலாவும் அவளது அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் மன வருத்தத்தில் இருந்தாள். இந்நிலையில் வெண்ணிலாவிற்கு அலுவலகத்தில் டிரான்ஸ்பர் வந்தது. அவர்கள் இருக்கக்கூடிய மாவட்டத்திலிருந்து நூறு கிலோமீட்டர் அப்பால் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மாற்றம் செய்திருந்தனர். அலுவலகத்தில் சென்று அவள் கேட்டபோது மூன்று வருடம் ஆகிவிட்டதால் கண்டிப்பாக மாறுதல் செய்வார்கள் என்று தெரிவித்தனர். வீட்டை காலி செய்துவிட்டு அந்த மாவட்டத்திற்கு சென்று குடியேறினர். வெண்ணிலா மிகவும் மன உளைச்சலில் இருந்தாள். ஒவ்வொரு வாரமும் சென்று அம்மா அப்பாவை பார்க்க முடியாமல் போனது. மாதத்திற்கு ஒரு முறை சென்று வருவதே மிகவும் உடல் அலுப்பாக மாறியது. விமல் வேலை எதுக்கும் செல்லாமல் வீட்டில் இருந்தான். அது அவனுக்கு பழகி போனது. ஆனாலும் அவன் எந்த சூழலிலும் மனைவி வேலைக்கு சென்று அதில்தான் குடும்பம் நடக்கிறது என்று தாழ்வாக நினைக்கவில்லை. வெண்ணிலா மிகவும் மனவேதனையுடன் இருந்தாள். அப்பா அம்மாவை சென்று பார்க்க முடியவில்லை என்று அவள் மனம் தவித்தது. ஆனால் அவர்களுக்கு வேண்டிய பணத்தை மட்டும் ஜிபே மூலம் அனுப்பி வைத்தாள். தன் மருமகள் நிலையை பார்த்து கவலைப்பட்ட சாந்தி வெண்ணிலாவிடம் சென்று பேசினார். அலுவலகத்தில் டிரான்ஸ்பர் பெறுவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டியதுதானே என்றார். நானும் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன் அத்தை, ஆனாலும் குறைந்தது ஒரு வருடமாவது ஆகும் என்கிறார்கள் என்று கண்ணீரோடு சொன்னாள். அவளுக்கு ஆறுதல் சொல்ல முயன்று தோற்று போனார். வெண்ணிலா விமலிடமும் தன்னுடைய இயலாமையை காண்பிக்க ஆரம்பித்தாள். அலுவலகத்திலும் அவளால் நிம்மதியாக வேலை செய்ய முடியவில்லை. விமலிடம் கோபத்தில் கத்த ஆரம்பித்தாள். வீட்டின் நிம்மதி சீர்குலைந்தது. வெண்ணிலா மீண்டும் பழையபடி நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அவள் ஒவ்வொரு வாரமும் அப்பா அம்மாவை சென்று பார்ப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இல்லையென்றால் இதற்கான மாற்று வழி ஒன்றை யோசிக்க வேண்டும் என்று நினைத்தான் விமல். தன் மனதில் இருந்த வேதனையால் மாமியாரிடமும் கடுமையாக நடந்து கொள்ள ஆரம்பித்தாள். தன் அம்மாவிடமும் வெண்ணிலா இப்படி நடந்து கொள்வது விமலுக்கு பிடிக்காமல் போனது. இந்த நிலையில் வெண்ணிலா கர்ப்பமானாள். அலுவலகத்தில் விடுப்பு எடுத்துக்கொள்ளலாம் என்று தெரிந்து கொண்ட விமல் அதற்கான ஏற்பாடுகளை செய்தான்.
மூன்று மாதங்கள் கடந்த நிலையில் வெண்ணிலா மகப்பேறு விடுப்பு எடுத்துக்கொண்டு வீட்டில் இருந்தாள். விமல் பல யோசனைக்கு பிறகு மீண்டும் வீட்டை மாற்றம் செய்து வெண்ணிலாவின் பெற்றோர்கள் இருக்கக்கூடிய ஊரிலேயே அதே தெருவில் மாற்றலாகி வந்தனர். வெண்ணிலா அதை வேண்டாம் என்று தடுத்தாலும் இது மிகச்சரியான முடிவாக இருக்கும், நான் சொல்வதை கேள் என்று அவளை சமாதானம் செய்தான் விமல். அதன் பிறகு நிம்மதியாக வாழ்க்கை செல்ல ஆரம்பித்தது. வெண்ணிலா பழையபடி இயல்பு நிலைக்கு வந்தாள். அவளுக்கு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததற்கு பிறகு ஒரு மாதத்தில் அவள் மீண்டும் அலுவலகத்திற்கு செல்ல நேரிட்டது. இந்த இடைப்பட்ட காலத்தில் விமல் வெண்ணிலாவிற்கு எப்படியாவது தங்களுடைய மாவட்டத்தில் அல்லது அருகில் உள்ள மாவட்டத்தில் டிரான்ஸ்பர் வாங்கிவிட வேண்டும் என்று முயற்சி செய்தான். அவன் பலவிதமான முயற்சிகளில் ஈடுபட்டும் எந்தவிதமான பலனும் இல்லை. வேறு வழி இல்லாமல் வெண்ணிலா பணியில் சேர வேண்டிய சூழலில் பழையபடி திருநெல்வேலி மாவட்டத்திலேயே குடியேறினர். வெண்ணிலாவின் அப்பா உடல்நிலை தேறியிருந்தார். வெண்ணிலாவின் அம்மா பழையபடி இட்லி கடையை ஆரம்பித்து நடத்த ஆரம்பித்தார். அவர்கள் வாழ்க்கை நிம்மதியாக செல்ல ஆரம்பித்தது. அது வெண்ணிலாவிற்கும் மன நிம்மதியை கொடுத்தது. மாதத்திற்கு ஒரு முறை அம்மா அப்பாவை வந்து பார்த்து கொள்வதை பழக்கமாக்கி கொண்டாள் வெண்ணிலா. விமல் வேலைக்கு செல்லாமல் தன்னுடைய மனைவியின் வருமானத்திலேயே குடும்பம் நடத்துவது அவர்களுடைய உறவினர்கள் மத்தியில் கேலியாக மாறிப்போனது. ஏதாவது திருமணத்திற்கு சென்றால் கூட விமலை பார்த்து கேலி பேசுவது தொடர்ந்தது. அது விமலை கொஞ்சம் மனரீதியாக பாதித்தது. விமலும் வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருந்தான். தன்னுடைய மகனை பற்றி தவறாக பேசுவதால் சாந்தியின் மனதும் கவலை அடைந்திருந்தது. அன்று வெண்ணிலா அலுவலகத்திற்கு சென்ற பிறகு தன் அம்மாவிடம் வந்து பேசினான் விமல். அம்மா, வெண்ணிலாவின் அலுவலகம் மற்றும் அது தொடர்பான இடங்களில் நான் விசாரித்து விட்டேன். இப்படி அலுவலகத்திற்கு அருகிலேயே குடியிருந்தால் டிரான்ஸ்பர் வாங்குவது மிகவும் கடினம் என்கிறார்கள். அதனால் ஒரு நல்ல முடிவை நான் எடுத்திருக்கிறேன். நாம் பழையபடி வீட்டை மாற்றிக்கொண்டு நம்முடைய மாவட்டத்திற்கு சென்று விடுவோம். தினமும் வெண்ணிலா அங்கிருந்து ட்ரெயின் மூலம் வேலைக்கு வந்து செல்லட்டும். ஆனால் இந்த முறை வெண்ணிலாவின் அப்பா அம்மா வீட்டிற்கு அருகில் வீடு பார்க்காமல் வெண்ணிலாவின் வீட்டிற்கே சென்று விடலாம் என்று முடிவெடுத்திருக்கிறேன் என்றான் விமல். சாந்தியும் எனக்கும் சம்மதம்தான். இன்னொரு வீடு அருகிலேயே பிடித்து கொண்டு அதற்கான வாடகை கொடுத்து கொண்டு எதற்காக நாம் கஷ்டப்பட வேண்டும்? நமக்கு வெண்ணிலாவின் வருமானம் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது. உனக்கும் அந்த மாவட்டத்தில் இருந்தால்தான் வேலை கிடைப்பது எளிதாக இருக்கும். எனக்கு சம்மதம் என்றார் சாந்தி. ஆனால் வெண்ணிலாவிடம் நான் இதை பற்றி பேசி பார்த்து விட்டேன். வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கக்கூடிய சூழல் வேண்டாம் என்கிறாள் வெண்ணிலா. அதனால் உங்களுக்கு மரியாதை இல்லாமல் போகும். நான் இதற்கு சம்மதிக்க மாட்டேன் என்கிறாள். என்ன செய்யலாம் என்று அம்மாவிடம் கேட்டான்.
அவளிடம் மீண்டும் எதற்கு கேட்க வேண்டும்? நாம் வீட்டை காலி செய்துவிட்டு அவர்கள் வீட்டுக்கு சென்று விடுவோம். அவள் அங்கு வந்துதானே ஆக வேண்டும் என்றார் சாந்தி. அதன்படியே அன்று காலை வெண்ணிலா வேலைக்கு செல்வதற்காக காத்து கொண்டிருந்தனர். வெண்ணிலா வேலைக்கு சென்ற பிறகு வண்டி ஒன்றை வாடகைக்கு எடுத்து வந்து வீட்டை காலி செய்துவிட்டு வெண்ணிலாவின் அப்பா அம்மா வீட்டிற்கு சென்று விட்டனர். காலியான வீட்டில் உட்கார்ந்திருந்த வெண்ணிலாவிற்கு அவளுடைய அம்மாவிடமிருந்து போன் வந்தது. அம்மா வெண்ணிலா, நீ எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் உன்னுடைய கணவரும் மாமியாரும் வீட்டை காலி செய்துவிட்டு நம்முடைய வீட்டிற்கு வந்துவிட்டனர். நம்ம வீடுதான் கொஞ்சம் பெரிதாக இருக்குமே, அதனால் இங்கேயே இருந்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து விட்டனர். நான் அப்பாவிடம் சொன்னபோது உடனே அவர், இந்த வீட்டை உன் பெயருக்கு மாற்றிவிட்டால் இது உங்களுடைய வீடாகிவிடும். அப்போது நாம் அவர்கள் வீட்டில் குடியிருப்பதாகத்தானே அர்த்தம். எனவே அதை செய்துவிடலாம் என்று சொல்லிவிட்டார். அதனால் நீ அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்துவிடு என்றார். எல்லாம் சரி, என்னுடைய கணவர் அங்குதான் இருக்கிறாரா என்று கேட்டாள் வெண்ணிலா. ஆம் இருக்கிறார் என்று சொல்லி மருமகனிடம் போனை கொடுத்தார் கீதா. எங்க நீங்க வீட்டை காலி பண்ணிட்டு போனதெல்லாம் சரிதான், ஆனால் சாயந்தரம் எனக்கு போன்லையாவது தகவல் சொல்லியிருக்கலாமே என்றாள் வெண்ணிலா. சொல்லலாம் என்றுதான் நினைத்தேன், ஆனால் வர வழியிலேயே என்னுடைய போன் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிட்டது. நான் என்ன பண்ணட்டும்? அதுவும் இல்லாமல் நாங்கள் வீட்டுக்கு வந்து பத்து நிமிஷம் தான் ஆகுது. வேறு வழி இல்லாமல் உன்னை விட்டுவிட்டு வந்துவிட்டோம், மன்னித்து விடு என்றான் விமல். எங்க வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே என்று கேட்டாள் வெண்ணிலா. நான் ஏன் வருத்தப்படணும்? இந்த வீடுதான் உன் பெயருக்கு மாறப்போகுது. உங்க அப்பா அம்மா தான் நம்ம வீட்டில் வந்து இருக்க போறாங்க என்று சற்றும் தயங்காமல் சொன்னான் விமல். அவனை நினைக்க அவளுக்கு பெருமையாக இருந்தது. சரி, நான் கிளம்பி வீட்டிற்கு வருகிறேன் என்றாள் வெண்ணிலா. விமலின் திட்டப்படியே வெண்ணிலா தினமும் ட்ரெயினில் வேலைக்கு சென்று கொண்டிருப்பதை காரணமாக காண்பித்து அவளுக்கான டிரான்ஸ்பரை வாங்கினான் விமல். மூன்று மாதத்திலேயே அருகில் உள்ள மாவட்டத்திற்கு மாற்றலாகியது. அனைவரும் ஒரே குடும்பமாக நிம்மதியாக வாழ்க்கையை வாழத் துவங்கினர். எதையும் யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளும் விமல் வெண்ணிலாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிசமாக இருந்தான். விமலுக்கு சிறிய கம்பெனி ஒன்றில் வேலை கிடைத்து செல்ல ஆரம்பித்தான். அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.